ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தின் அடிப்படை வேர் மகர ராசி. ஒற்றுமை, வலிமை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை போன்றவை அனைத்து கிரகங்களுக்கும் பொருந்தும். தனித்தனி கிரகம் பலன் தருவதை விட இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வாழ்க்கையின் அனைத்து கோணங்களையும் ஒருவரை தரிசிக்க வைக்கும். சாதாரண வாழ்க்கையை வாழ்பவரை சாதனையாளராக மாற்றும், அசுரத்தனமான காரியங்களை ஆற்ற வைக்கும். மகரமும் கும்பமும் சனியை அதிபதியாக கொண்ட ராசிகள். இதில் மகர ராசியை சரராசி எனவும் கும்பராசியை இஸ்திர ராசி எனவும் அழைப்பர். மகர ராசியை சேர்ந்தவர்கள் சரவெடியைப் போல வெடிப்பார்கள். சனி எப்போதும் நீதிமான். முடிந்தவரையில் பேசி பார்ப்பார்கள். அதற்கும் பணியவில்லை என்றால் அதிரடியாக இறங்குவார்கள். வாழ்க்கையில் அதால பதாலத்திற்கு சென்றாலும் மீண்டும் எழுந்து விடுவார்கள். சனி இரக்க சுபாவத்தை கொடுக்கும் கிரகம். இவர்களில் பெரும்பான்மையோர் மனிதநேயத்தோடு செயல்படவே விரும்புவார்கள். 1000 யாகத்தை விட ஒரு தியாகம் பெரிது என்பதில் திட நம்பிக்கை உள்ளவர்கள். செயற்கைத்தனமாக பேசுவது எப்போதும் பிடிக்காது. ரகசியங்களை தேக்கி வைக்க தெரியாது. எங்கேனும் ஒரு இடத்தில் கொட்டிவிடுவார்கள். கம்பீரம் கருணையும் ஒரு சேர இவர்களிடத்தில் சேர்ந்திருக்கும். எந்த விஷயத்தையுமே ஒப்புக்கொள்ளாத சந்தேக பார்வை இருந்து கொண்டே இருக்கும். முதுகுக்கு பின்னால் பேசுவதும் முணுமுணுப்பதும் சுத்தமாக பிடிக்காது. நல்லதோ கெட்டதோ நேரடியாக சொல்ல வேண்டும் என வளங்கள் இருப்பதை வைத்து மகிழ்வதா, இறந்ததை நினைத்து வருந்துவதா என்று உள்ளுக்குள் போராடுவார்கள். இந்த மகர லக்கணத்தில் பிறந்த சில பிரபலங்களின் ஜாதகத்தை பார்ப்போம். சுவாமி விவேகானந்தர் மகர லக்கணத்தில் பிறந்தவர். பிரபல யோகாதிபதியமான புதனும் சுக்கிரனும் லக்கணத்திலேயே அமர்ந்ததால் உலகளாவிய புகழை பெற முடிந்தது. பிரபல யோகாதிபதிகள் இருவரும் சேர்ந்து லக்கண கேந்திரம் பெற்றது விசேஷம். ஞானகரான கேது 5இல் அமர்ந்திருப்பது இன்னும் விசேஷமான அம்சம். பெரும் ஞான நிதியாகவே அவர் விளங்கினார். 5க்குரிய சுக்கிரன் லக்கணத்தில் அமர்ந்திருப்பது ஆன்மீக தேடலில் சகலரையும் ஈடுபடுத்த முடிந்தது. லக்கணாதிபதி சனியானது சப்தமாதிபதியான சந்திரனோடு சேர்ந்து 9இல் அமர்ந்திருந்ததால் மனைவி, மக்கள் என்று குடும்பத்தில் இல்லாது தன்னை அறிதல், வேந்த ஞானம் என்று வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடிந்தது. குடும்பமே வாழ்வின் லட்சியமல்ல, பற்றற்று பிறவியற்ற நிலையை அடைவதே வாழ்வின் குறிக்கோள் என்று இருக்க முடிந்தது. 10ஆம் இடத்தில் குருவும் 4ஆம் இடத்தில் செவ்வாயும் இணைவது என்பது குருமங்கள யோகம். குரு தனக்கு 8இல் மறைந்ததுடன் பாதாதிபதி செவ்வாயின் பார்வை பெற்றதால் தான் இல்லற வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாமல் போயிற்று. 3ஆம் இடம் படைப்பு ஸ்தானம். இந்த படைப்பு ஸ்தானாதிபதி குரு 10இல் இருப்பதாலேயே பல லட்சம் பேருக்கு குருவாக இருக்க முடிந்தது. சகல ஆன்மீக விஷயங்களையும் ரகசியமாக வெளிப்படுத்த முடிந்தது. 8ஆம் இடத்திற்கு ஆத்மகாரனாக சூரியன் 12இல் இருப்பதாலேயே மிகுந்த சூட்சும சக்தியோடு திகழ முடிந்தது. இறைவனையும் இயற்கையையும் அறியும் ஆற்றல் இயல்பிலேயே கைவர பெற்றிருந்தார். இரண்டாவதாக டென்னிஸ் வீராங்கனையான சானியா மிர்சாவின் ஜாதகத்தை பார்ப்போம். இவரின் ஜாதகத்தில் லக்கணத்திலேயே செவ்வாய் உச்சம். இதனாலேயே விளையாட்டு வீராங்கனையாக திகழ முடிந்தது. சனி 11இல் இருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது. டென்னிஸ்க்குரிய சனியானது செவ்வாயிடத்தில் அமர்ந்து பரிவர்த்தனை பெற்றிருப்பது நல்லது. இப்படி அமர்ந்ததால் எதையுமே குறிவைத்து அடிக்க முடிந்தது. முதல் 4 வீடுகளில் கிரகங்கள் அமர்ந்திருப்பது ராஜபோக வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். 10ஆம் இடம் சூரியன், புதன், சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் நிறைய புத்தகங்களையும் அரசு விருதுகளையும் அள்ளித்தரும் அமைப்பாகும். 2ஆம் இடத்து 18இலிருந்து இன்னும் நிறைய சாதிப்பார். கலத்திரக்காரகன் சுக்கிரன் அஸ்மாபதி சூரியன் சேர்ந்திருப்பதால் தான் வேறு நாட்டவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். மூன்றாவதாக அனில் திருபாய் அம்பானியின் ஜாதகம். லக்கணாதிபதியான சனி 12இல் மறைந்து வக்கிரம் பெற்றிருக்கிறது. லக்கணத்திற்கும் முன்னும் பின்னும் கிரகங்கள் சூழ்ந்துள்ளன. அதனால் தான் பெரிய குடும்பத்தில் பிறந்திருக்கிறார்.
தந்தையின் ஸ்தானமான 9இல் ராகு இருப்பதால் 9ற்கு உரியவர் அஷ்டமாபதியோடு சேர்ந்திருப்பதாலும் தந்தையின் சொத்துக்களை காப்பாற்ற தெரிந்தும் அவரை போல் இவரால் இன்னொரு சாம்ராஜ்யத்தை அமைக்க முடியவில்லை. பெரும் சாதனைகளை எதையும் நிகழ்த்த முடியவில்லை. பிரபல யோகாதிபதியான சுக்கிரனுடன் சகோதரக்காரகன் செவ்வாய் கேந்திர பலம் பெற்றிருப்பதால் இவரை விட இவரின் மூத்த சகோதரர் முகேஷ் அம்பானியால் பெரிய அளவில் வளர முடிந்திருக்கிறது. இவரை விட யோகக்காரனாக இருக்க முடிகிறது. குரு வக்கரம் பெற்று சூரியன், சந்திரன், புதனை பார்ப்பதால் கமர்ஷியலாக யோசிப்பார்கள். மிகுந்த மனசாட்சியுள்ளவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக இரண்டாம் ஹென்றி போர்ட்டின் ஜாதகத்தை பார்ப்போம். இவர் ஆட்டோமொபைல் துறையில் சிறப்பாக பங்காற்றினார். லக்னாதிபதி சனி 7ஆம் இடத்தில் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய கடின உழைப்பால் பெரிய சாதனையை செய்ய முடிந்தது. 4ஆம் இடம் என்பது வாகனஸ்தானம். வாகனஸ்தானாதிபதி செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். பொதுவாக சனியும் செவ்வாயும் கடுமையான போராட்டங்களை தரும். இங்கு பாதாபதியாக இருக்கும் செவ்வாய் நீசமாகி பரிவர்த்தனை யோகம் பெற்றதால் சாதனையாளராக முடிந்தது. 4ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்ததால் அந்த துறையில் நுணுக்கங்களை புகுத்தினார். குறைந்த எரிபொருளில் அதிக தூர பயணம், வாகன பாதுகாப்பு அம்சங்களையும் உறுதித்தன்மையையும் அதிகரிக்க செய்தார். பொதுவாகவே வாகனக்காரகன் சுக்கிரன் பாக்கியாதிபதியான புதனுடன் சேர்ந்து தர்மகர்மாபதி பெற்றதனாலும் நீசபங்க ராஜயோகம் அடைந்ததாலும் பெரிய பெரிய தொழிற்சாலைகளை உலகம் முழுவதும் நிர்மாணிக்க முடிந்தது. லட்சக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பை அளிக்கவும் முடிந்தது. 5இல் குரு இருப்பதால் தொலைநோக்கு சிந்தனை உள்ளவராகவும் இருந்தார். மகர லக்கணத்தில் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் முக்கிய கிரகங்களான புதன், சுக்கிரன், சனி போன்றோர் இந்த 3 கிரகங்களும் உங்களின் சொந்த ஜாதகத்தில் எங்கிருந்தாலும் நன்மையே செய்வார்கள். உங்களின் பிரபல யோகாதிபதியாக சுக்கிரன் வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியாக ரிஷப சுக்கிரன் வருகிறார். எப்படியேனும் கலைத்துறை அங்கீகாரத்தை பெற முயற்சிப்பார்கள், வெற்றியும் பெறுவார்கள். இவர்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கெடாமலோ அல்லது பலவீனம் இல்லாமல் இருந்தாலோ போதும். மகர லக்கணத்தில் 6ஆம் அதிபதி மற்றும் பாக்கியாதிபதியான புதன் நல்லவற்றையே செய்வார். தாய்மாமன் மற்றும் தாய்வழி சொந்தங்கள் ஏதேனும் தொந்தரவு கொடுத்துவிட்டு செல்வார்கள். புதன் செவ்வாயோடு அமர்ந்திருந்தாலும் பார்வை பெற்றிருந்தாலும் அல்லது செவ்வாயின் நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் கொஞ்சம் அவஸ்தைகள் இருக்கும். இந்த புதன் கேந்திராதிபதி தோஷம் அடைந்திருந்தாலோ 7 அல்லது 10இல் அமர்ந்திருந்தாலோ திருமண வாழ்வு நிம்மதியில்லாமல் இருக்கும். ஆனாலும் இவை எல்லாவற்றையும் தாண்டி புதன் உதவ முயற்சி செய்வார். புதன் 4, 7இல் அமர்ந்திருந்தால் சிரமப்படுவார்கள். குருவின் பார்வை அல்லது சேர்க்கை இல்லாமல் இருப்பது நல்லது. இது எதுவுமே வாய்ப்பில்லை எனில் குருவை சனி பார்த்து விட்டால் போதுமானது. சொந்த ஜாதகத்தில் புதன் நன்றாக இருப்பின் தந்தையுடனான நட்பு நன்றாக இருக்கும். சனி பகவான் உங்களின் லக்னாதிபதியுமான இரண்டாம் இடமான தனாதிபதியுமாக வருகிறார். இதனால் கட்டுக்கட்டாக பணத்தை வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் திடீரென்று கையில் காசே இல்லாதது போன்றிருக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். தான் சார்ந்திருக்கும் சமூகமோ மதமோ இனமோ பாரம்பரியத்தையோ கட்டி காக்கும்படியான விதத்தில் பிள்ளைகளை வளர்ப்பார்கள். உங்களுக்கு எந்த திசை நடந்தாலும் அதில் சனி புத்தியோ அந்தரமோ வந்தால் பலன்கள் அள்ளி வீசுவார். உங்கள் ஜாதகத்தில் சனியை பலப்படுத்த முதியோர்களுக்கு உதவுங்கள். விபத்தில் காலை இறந்தவர்களுக்கு உதவுங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுங்கள். இவ்வாறு கூட்டுக்கிரகங்கள் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் வல்லமை கொண்டது. நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் இருக்கக்கூடியது. எனவே கூட்டுக்கிரகங்களின் எதிர்மறை தாக்குதலிலிருந்து தப்பித்துக் கொள்ள மகர ராசிக்காரர்கள், மகர லக்கணக்காரர்கள் கடலுக்கு அருகே உள்ள சிவாலயத்திற்கு சென்று வழிபடுவது நல்லது.
செல்வம் பெருக விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் வரலட்சுமி கடாட்சம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி வைக்கிறோமோ அதே போல தான் விளக்கை மலையேற்றும் போதும் பயபக்தியோடு குளிர வைக்க வேண்டும். சில பேர் ஏற்றும்போது ரொம்பவும் மந்திரங்களை சொல்லி விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு ஏற்றுவார்கள். ஆனால் விளக்கு குளிர வைக்கும்போது அப்படியே வந்து ஒரு பூவை எடுத்து நெருப்பின் மீது வைத்து விளக்கை சாதாரணமாக குளிர வைத்து விட்டு சென்று விடுவாங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். தீபத்தை குளிர வைக்கும்போது அதை முறைப்படி எப்படி குளிர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்பை தெரிந்து கொள்வோம். தீபத்தை குளிர வைப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய வீட்டில் தீபம் சுடர்விட்டு எரிந்தது போல இனியும் வரக்கூடிய நாட்களிலும் தினம் தினம் தீபம் ஏற்றப்பட்டு வெளிச்சம் பிரகாசமாக மகாலட்சுமி ஜோதி வடிவில் எரிய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தீபத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின்பு குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடிய தீப சுடர் அல்லவா அது. ஆகவே அந்த தீபம் குளிர்ந்த பிறகும் பிரகாசமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த குறிப்பை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீபத்தை குளிர வைப்பதற்கு வெள்ளி குச்சி பயன்படுத்துவது சரியான வழி என்று சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளி குச்சியில் திரியை உள்பக்கமாக இழுத்து விட்டால் எண்ணெயில் தீபம் குளிர்ந்துவிடும். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளி குச்சியை வாங்கி பூஜை அறையில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிப்பு சுவை நிறைந்த கற்கண்டை வைத்து இந்த தீபத்தை குளிர வைக்கலாம். ஒரு சிறிய டைமண்ட் கற்கண்டு இருந்தால் கூட அதை எடுத்து அந்த தீப சுடரில் வைத்தால் தீபம் மலையேறிவிடும். அப்படி இல்லை என்றால் மாதுளை பழக்குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி இப்படி இந்த மரத்திலிருந்து சிறிய குச்சிகளை உடைத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். அந்த குச்சிகளை வைத்து விளக்கை மலையேற்றலாம். சில பேர் வீடுகளில் ஏற்றிய விளக்கை மலையேற்ற வைக்க மாட்டார்கள், தானாக குளிரட்டும் என்று விட்டுவிடுவாங்க. இப்படி செய்வது தவறா சரியா என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் விளக்கு திரியானது விளக்கில் முழுமையாக எரிந்து கருகிய வாடை எப்பொழுதுமே வீசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். விளக்கின் மீதம் இருக்கும் பழைய எண்ணெயை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்துவிட்டு அதன் பின்பு பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். மீண்டும் அந்த பழைய எண்ணெயை விளக்கில் ஊற்றி பூஜை அறையில் ஏற்றாதீர்கள். வேறு ஒரு மண் அகலில் ஊற்றி அந்த மண் அகல் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றலாம். காலை மாலை இரண்டு வேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பழக்கம். அது வீட்டுக்குள் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். கூடுமானவரை முந்தைய நாள் காலையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றினீர்களோ அடுத்த நாள் காலையும் அதே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் விளக்கேற்றுவதை கடைபிடித்து வர வேண்டும். இன்று காலை 6 மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை காலை 7 மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை மறுநாள் 8 மணிக்கு விளக்கேற்றுவது என்று நேரத்தை மாற்றாமல் ஒரே நேரமாக தினமும் காலையில் ஒரே நேரத்தில் விளக்கேற்ற ஒரே நேரத்தை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இறையருள் ஒளி நமது உடலில் பட்டு ஒருவிதமான அதிர்ஷ்ட அலைக்கற்கள் நம்மளை வந்து சேரும்.
இன்று நாம் காலை 6 மணிக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்திருப்போம். மறுநாள் காலையும் மகாலட்சுமி 6 மணிக்கு நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் உள்ளே அழைக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மாலையும் அதே போலதான். மாலை 5:30 மணிக்கு ஏற்றுவதாக இருந்தால் தினமும் அந்த 5:30 மணிக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லையா 6 மணி என்றால் தினமும் மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும்.